தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனம், நாம் இடைவிடாமல் ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும். ஏன் இடைவிடாமல் ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும் என்று நினைத்து பார்க்கும் பொழுது, உங்கள் இதயம் இடைவிடாமல் துடித்து கொண்டே இருக்கிறது. உங்கள் இதயத்திலிருந்து இரத்தம் இடைவிடாமல் பம்ப் பண்ணப்பட்டு கொண்டே இருக்கிறது. உங்கள் நாடி துடிப்பு இடைவிடாமல் துடித்து கொண்டே இருக்கிறது. ஏன்? உங்கள் மூளை, உங்கள் நரம்பு மண்டலம் எல்லாம் இடைவிடாமல் செயல்பட்டு கொண்டே இருக்கிறது. இப்படி உங்கள் உடலின் ஒவ்வொரு உறுப்புகளும் இடைவிடாமல் செயல்பட்டு கொண்டிருக்கும் பொழுது, நீங்களும் நானும் எப்படி இடைவிடாமல் ஜெபிக்காமல் இருக்கலாம்? சிந்தித்து பாருங்கள். தண்ணீர் ஓடிக்கொண்டே இருக்கின்ற ஆற்றிலே சேறு கண்ணுக்கு தென்படாது. அந்த தண்ணீர் சுத்தமாய் இருக்கும். அதே போன்று இடைவிடாமல் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிறது, சுதிக்கிறது, வாழ்த்துகிறது, ஆராதிக்கிறது உங்களையும் என்னையும் தப்புவிக்கும். யோபு ஐந்து பத்தொன்பது, யோபுக்கு எழுதின புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் இவ்வாறு சொல்கிறது: ஆறு கட்டுகளிலிருந்து உம்மை விலக்கி காப்பார். தேவன் இடைவிடாமல் ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு ஆறு கட்டுகளிலிருந்து விலக்கி காக்கின்றார். ஏழாவதிலும் பொல்லாப்பு உமக்கு நேரிடாது. ஏழு என்கிற சொல் கிறிஸ்துவத்திலே முழுமையை குறிக்கும். அந்த முழுமையான உன் வாழ்க்கையிலும் கூட பொல்லாப்பு வராது. அப்படின்னா எனக்கு பிரச்சனையே வராதா என்று நீங்கள் கேட்பீர்களேயானால், பிரச்சனைகள் வரும்.
அநேக துன்பங்கள் வரும். யோபிற்கு வந்தது அல்லவா? தானியேலுக்கு வந்தது அல்லவா? சாத்ராக், மேஷாக், அபித் நேகோக்கு வந்தது அல்லவா? அப்படியே உங்களுக்கும் எனக்கும் வரும். நாம் என்ன செய்ய வேண்டும் என்று வேதத்தை வாசித்து பார்க்கும் பொழுது சங்கீதம் முப்பத்தி நான்கு பத்தொம்போது, Psalms thirty four nineteen இவ்வாறு சொல்கிறது, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகம். The righteous person will have lots and lots of problems. தேவன் அவனை, நீதிமானை, நல்லவனை எல்லா தீங்கிற்கும் விலக்கி அவனை காப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் நீதிமானாய் வாழ்ந்து கொண்டு இருப்பீர்களே ஆனால் உங்களுக்கு துன்பங்கள் வரும். பேதுருக்கு வந்தது, Paul உக்கு வந்தது, ஸ்தோவானுக்கு வந்தது, எல்லாருக்கும் வந்தது. ஆனால் பாருங்கள், தேவன் அவர்கள் ஒவ்வொருவருக்கும் அவர்கள் பொல்லாங்கிலிருந்து தேவன் அவரை காப்பாற்றினார். அந்தப்படியே சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று பத்து இவ்வாறு சொல்கிறது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. கூடாரம் என்றால் நம்முடைய சரீரம். இந்த கூடாரத்தை வாதை அணுகாது. கூடாரத்துக்கு வெளியே வரைக்கும் வாதை வந்து கொண்டு போய் கொண்டிருக்கும். கூடாரத்திற்குள்ளாக வாதை அணுகவே அணுகாது. அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? எனக்கு பிரச்சனைகள் வரக்கூடாது, துன்பம் வரக்கூடாது, துயரம் வரக்கூடாது, நான் ஆண்டவரோடே இருக்க வேண்டும் என்றால் ஒன்று தெசலோனிக்கர் ஐந்து பதினேழு தெளிவாக சொல்கிறது, Pray without ceasing. எப்பொழுதும் ஜபம் செய்வதிலே உறுதியாய் நிலைத்து நிற்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. இப்படியான ஒரு நிகழ்வினை நாம் இன்று பார்க்க போகிறோம். தானியேல் ஆகமம் ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே ஒரு ஆணை பிறப்பிக்கப்படுகிறது அரசரால். என்ன ஆணை? முப்பது நாட்கள் வரைக்கும் அந்த அரசவைக்கு கட்டுப்பட்டுள்ள ஒவ்வொரு மகனும் மகளும் அரசரையே சேவிக்க வேண்டும், சுதிக்க வேண்டும், வாழ்த்த வேண்டும், ஆராதிக்க வேண்டும். அப்படி செய்யாதவர்கள் தண்டிக்கப்படுவார்கள், சிங்கத்தின் கெபியில் தூக்கி எறியப்படுவார்கள்.
எல்லோரும் பயந்து கொண்டு, அரச ஆணைக்கு பயந்து கொண்டு ராஜாவை பணிந்து சுதித்து வாழ்த்தி ஆராதித்து கொண்டிருக்கிறார்கள். மனிதனே மனிதனை வணங்குகிறான். அப்பொழுதுதான் ஒரு வாலிபன் அவன் சொல்லுகிறான், நான் செத்தாலும் பரவாயில்லை, நான் ராஜாவை வணங்குவது இல்லை என்ற தீர்மானத்தோடு இருக்கிறான். யார் அந்த வாலிபன் என்று பார்க்கும் பொழுது அவன்தான் தானியேல். இந்த தானியேல் என்ன சொல்லுகிறான் என்றால், நான் தேவனை மட்டுமே ஆராதிப்பேன் என்று தன் கெபியிலே ஜன்னலை திறந்து கொண்டு ஆண்டவரை சுதித்து கொண்டே இருக்கிறான். இதை பார்த்தவர்கள் சும்மா விடுவாங்களா? நம்ம வீட்டு பக்கத்திலே நம்மளை பற்றி புறம் பேசுகிற மக்கள் நிறைய பேர் இருப்பாங்களே. உங்க சர்ச்சிலே, என் சர்ச்சிலே என்னை பற்றி புறம் பேசுகிறவங்க நிறைய பேர் இருப்பாங்களே. அப்படி தானியேலை பற்றி அரசர் காதுகளுக்கு எட்டத்தக்கதாக போய் செய்தி சேருகிறது, தானியேல் உம்மை ஆராதிப்பதில்லை. அரசருக்கு கோபம் வந்து விடுகிறது. நான் போட்ட அரசாணையை பின்பற்றாத தானியேலை கொண்டு வாருங்கள். தானியேல் கொண்டு வரப்படுகிறார். எல்லோரும் பயப்படுகிறார்கள், தானியேல் கொல்லப்படுவான், தானியேலுக்கு அவ்வளவுதான், லைஃப் முடிஞ்சு போச்சு. என்ன ஆயிற்று என்று பார்க்கும் பொழுது எல்லோரும் சேர்ந்து இந்த அரசு உத்தரவுக்கு ஏற்ப இவனை தூக்கி சிங்கத்தின் குகையிலே போடுவதற்கு முன்பாக பரியாசம் செய்கிறார்கள். நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்புவிப்பாரா என்று ஒரு கேள்வியை தானியேல் முன்பாக வைக்கிறார்கள். அப்படியாவது இவன் பயந்து இல்லை என்று ஒத்துக்கொள்ளுவான் என்று நினைக்கிறார்கள். தானியேல் தன் சரீரத்திற்கு பயப்படாமல் தன் சரீரத்திற்கு உள்ள ஆத்துமாவுக்கு பயப்படுகிறான். ஏனென்றால் அந்த ஆத்துமாவிலே இயேசு ஜீவிக்கிறார். அந்த ஆத்துமாவில் இருக்கிற தேவனை பார்த்து ஜெபிக்கிறான்.
தேவன் சொல்லுகிறார், உன்னை எல்லா இக்கட்டிலிருந்தும் உன்னை நான் காப்பாற்றுவேன். நீதிமானுக்கு வரும் துன்பம் அநேகம், கர்த்தர் அவனை விலக்கி காப்பார். வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்று அவன் ஆத்துமா அவனை தேற்றுகிறது. அவன் வீரனாய் அந்த பரியாசம் செய்கிற மக்களிடத்திலே சொல்லுகிறான், நான் ஆராதிக்கிற தேவன் என்னை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். எப்பேற்பட்ட ஒரு விசுவாசம் பாருங்க. என் தேவன் என்னை தப்பு வைப்பார், சிங்கம் என்ன செய்கிறது பார்ப்போம் என்று சொல்லி அந்த அரசு ஆணைக்கு கீழ்ப்படிந்து சிங்கத்தின் குகைக்குள்ளாக தூக்கி எறியப்படுகிறார். நாமா இருந்தால் பயந்து போய், ஆண்டவரே ராஜாவே என்னை மன்னிச்சிடுங்க ஆண்டவரே என்று சொல்லி கதறி இருப்போம், உயிர் பிச்சை கேட்டிருப்போம். இந்த தானியேல் தூக்கி எறியப்பட்டவன் உள்ளே விழுகிறான். சிங்கங்கள் பார்க்கிறது, இவன் சிங்கத்தை பார்த்து எள்ளி நகைக்கிறான். என் தேவன் படைக்கப்பட்ட படைப்பு நீ, உன்னால் என்ன செய்ய முடியும் என்று பார்க்கும் பொழுது அந்த சிங்கங்களும் ஆண்டவரின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து, இவன் இடைவிடாமல் ஆராதிக்கிற மனிதன், தேவனை இடைவிடாமல் சுதிக்கிற மனிதன், இவனை தீண்டக்கூடாது என்று சொல்லி அவைகள் முடிவெடுத்து அவனை தீண்டாமல் அப்படியே இருக்கின்றன. அந்த சிங்கங்களுக்கு கொடிய பசி, நீண்ட நாட்கள் உணவு இல்லாமல் அதை வைத்திருந்தார்கள், தானியேலை கடித்து குதற வேண்டும் என்று. அந்த சிங்கங்களின் வாய் கட்டப்பட்டு அவைகள் தானியேலுக்கு முன்பாக மண்டியிட்டு கிடக்கிறதை பார்த்து அரசன் வருத்தப்படுகிறான், வேதனைப்படுகிறான். நான் என்கின்ற அகந்தை அவனை விட்டு விலகுகிறது. தேவன் தான் பெரியவர் என்று ஒரு அரசாணை அவன் ஏற்படுத்துகிறான். தானியேல் வணங்கும் தெய்வம் பெரியவர். எனக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்கள் ஆராதிக்கிற தெய்வம் இயேசு கிறிஸ்து பெரியவர். உங்களையும் என்னையும் எல்லா இக்கட்டில் இருந்தும் காக்க வல்லவர்.
இந்த தேவனை இடைவிடாமல் வழிபட்டு ஆராதித்து பாருங்களேன். உங்கள் வாழ்க்கையிலே நடக்கிற அற்புதங்களை கண் கொண்டு பார்ப்பீர்கள். துன்பங்கள் வரும், துயரங்கள் வரும், எல்லாம் கடந்து போகும். எவ்வாறு நான்கு காலங்கள் இருக்கிறதோ, autumn, summer, winter, rainy season என்று இருக்கிறதோ, அதே போன்று உங்கள் வாழ்க்கையிலும் எல்லாம் வரும், கடந்து போகும். இலை உதிர்கிறது என்று நினைத்து பயந்து விடாதீர்கள். இலையை துளிர்க்க செய்கிறவர் தேவன். எனவே என்று சொன்ன ஒவ்வொரு வசனத்தையும் தேவ வசனத்தின் விளக்கத்தையும் கேட்டு தியானிப்பீங்கன்னா நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.